மகர ராசிக்கு அற்புதமான வாய்ப்பு இருக்குது. அந்த அற்புதமான வாய்ப்பை சரியான முறையில் பயன்படுத்தி மேலும் நன்மை செய்யக்கூடியவர்களாக நீங்கள் மாறணும். அப்படி நன்மை செய்யக்கூடியவர்களாக நீங்கள் மாறலை அப்படின்னா அடுத்து வரக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு நீங்கள் செய்த வினையின் தீர்ப்பாக மாறும். அப்போ இந்த மூன்று ஆண்டுகள் உங்களுக்கு நல்ல வரத்தை கொடுக்கக்கூடிய காலமாக இருக்குது. இந்த காலத்தில் நீங்கள் வந்து சரியான முறையில் பயன்பட்டு உங்களுக்கான வெற்றியும் மேலும் பல விதமான வெற்றியை அடைவதற்கான சரியான வழிமுறை நீங்கள் தேர்ந்தெடுத்தீங்க அப்படின்னா வரக்கூடிய அடுத்த மூன்று ஆண்டுக்கு அடுத்து அடுத்து வரக்கூடிய காலம் வந்து உங்களுக்கு மிக சிறப்பாக இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா அந்த காலகட்டம் உங்களை என்ன பண்ணும், புரட்டி போட்டு நீங்கள் எதையெல்லாம் அடைந்தீர்களோ அதெல்லாம் எடுத்துக்கொண்டு கூட போயிடும். அதனால் இப்போ கிடைக்கக்கூடிய வரத்தை தொலைத்து விடாமல் பாதுகாத்து வைக்க வேண்டியது உங்களுடைய கடமை. மறந்துடாதீங்க. இது மகர ராசிக்காரங்க மறக்காமல் இருக்கக்கூடியது என்னென்னா, இந்த மூன்று ஆண்டுகள் சில பேர் ப்ளஸ் டூ முடிச்சுட்டு போகிறீங்க அப்படின்னா சூப்பர் சூப்பர் படிப்பெல்லாம் கூட படிச்சிருவீங்க. ஆனால் சரியான படிப்பை படித்து சரியான முறை தேர்ந்தெடுத்துக்கோங்க. அதில் அலட்சியமாக இருக்காதீங்க. அலட்சியமாக இருந்தால் அடுத்து வரக்கூடிய காலத்தை சமாளிக்க முடியாமல் போயிடும். நன்றி.